எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இந்த மாதிரி வந்து
அதை எப்படிங்க எடுத்துடலாமா? அதை
இல்லை பிடுங்கி எடுக்கக்கூடாதுன்னா அறுத்து எடுத்துடணும்.
அடுத்து ஏன் என்ன காரணம் அது?
அதை விட்டிங்கன்னா இந்த வாழைக்கு தேவையான சத்துக்களை அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ வந்து நம்ம பிரதானமாக எந்த வாழை விடுறோமோ அதை மட்டும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு அதை சுற்றி இருக்கிற கன்றுகளை வந்து அறுத்து விட்டுறணும். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ கொலை தள்ளுது, ஒரு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பூவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய எடக்கட்டையை விட்டுறணும். இப்போ அந்த பூ இந்த பக்கம் சாஞ்சு, ஆமாம் பூ இந்த பக்கம் தொங்குது அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாழையை விட்டுட்டோம்னா அது ஊக்கமாக வளரும்.
ஆமாம், பூ தொங்குது மரத்தில்.
6-7 வருடமாக வாழை வந்து அந்த வயலில் பக்கத்து வயலில் பண்ணியிருந்தோம், நம்ம வாழை பண்ணியிருந்தோம்.
ம்
அதிலிருந்து தான் கண் எடுத்து போட்டிருக்கோம் இதை. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா தேன் வாழைன்னு சொல்லுவோம், நம்ம கல்யாண வாழைன்னு சொல்லுவாங்க, சாம வாழைன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா அந்த வாழை. இது வந்து ஒரு பாரம்பரிய, அதாவது நாட்டு ரகமும் கூட, இன்னொன்று வந்து நல்லா வளர்த்தி உங்களுக்கு வந்து பழமும் வந்து நல்லா தேன் வாழைன்னு பேரே இருக்குது பாருங்கள், தேன் மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓ, இது தேன் வாழை தானே அது?
ஆமாம், இது நம்ம வந்து பீஜாமிர்தம் அப்படின்னு சொல்லுவோம், விதை நேர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை விவசாயத்தில் நம்ம வந்து இந்த சாணம், கோமியம், சுண்ணாம்பு இது மூணையும் வச்சு நம்ம வந்து அந்த கரைசல் தயார்படுத்துவோம். அதில் வந்து இந்த வேர்க்கட்டையை வந்து நம்ம அதில் முக்கி எடுக்கும்போது வேர் சார்ந்த பிரச்சனைகள், இந்த நெமட்டோட்ஸு, வேரலுகள் பிரச்சனை இல்லாமல் வாழை வந்து நல்லா வளருங்கண்ணா. உங்களுக்கு வாழையிலே இன்டர்கிராப்பாக நம்ம வந்து வெண்டை, கொத்தவரை, அவரைக்காய் இது மூணும் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
வாழையில் இதெல்லாம் வருங்களா?
வருங்கண்ணா. இதுக்கு முன்னாடி இந்த வாழையில நம்ம வந்து நிலக்கடலை பண்ணி அறுவடை பண்ணிட்டோம்.
அப்படியே நிலக்கடைக்கு வெயில் நிறைய தேவை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து சித்திரப்பட்டத்திலேயே நம்ம வாழை நடவு பண்ணும்போது அப்போ தான் பண்ணாங்க. வணக்கம், என்னோடய பேர் வந்து அஜித். நான் வந்து ஈஷா மண்காப்பம் இயக்கத்தில் வந்து களப்பணியாளராக பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
ம்
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக இங்கே வந்து பயணிச்சிட்டு இருக்கிறேன்.
வாழை இதெல்லாம் முதலீடு பண்ணுறீங்களா இங்கே?
இல்லைங்கண்ணா, இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6-7 வருடமாக வாழை வந்து அந்த வயலில் பக்கத்து வயலில் பண்ணியிருந்தோம், நம்ம வாழை பண்ணியிருந்தோம்.
ம்
அதிலிருந்து தான் கண் எடுத்து போட்டிருக்கோம் இதை. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா தேன் வாழைன்னு சொல்லுவோம், நம்ம கல்யாண வாழைன்னு சொல்லுவாங்க, சாம வாழைன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா அந்த வாழை. இது நம்ம நாட்டு ரகம் தான் இது. இது வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். 7க்கு 7 ஒரு வாழையை வச்சு நடவு பண்ணியிருக்கிறோம்.
இந்த கல்யாணம்னா அந்த உள்ள என்ட்ரு ஆகும்போது வாசலை கட்டியிருப்பாங்களே,
அதில் கட்டியிருக்கிற வாழை
வாழையில் எதுக்காக இந்த ரகத்தை கல்யாண வாழை அது?
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பாரம்பரிய, அதாவது நாட்டு ரகமும் கூட, இன்னொன்று வந்து நல்லா வளர்த்தி உங்களுக்கு வந்து பழமும் வந்து நல்லா தேன் வாழைன்னு பேரே இருக்குது பாருங்கள், தேன் மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓ, இது தேன் வாழை தானே அது?
ஆமாம்,
சரி, அது இது கன்று வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க கன்று?
ஆனால் இங்கே பக்கத்தில் நம்மளோட தாய் கண்ணுல இருந்து எடுத்துக்கிட்டோம். இதை இங்கே பக்கத்தில் இருந்துச்சு கண்ணு வந்து அந்த வயலில் நம்ம பண்ணியிருந்தோம்.
ம்.
அதிலிருந்தே நம்ம வந்து இந்த நாற்றுகளை எடுத்துக்கிட்டோம், நம்ம விதையை எடுத்துக்கிட்டோம்.
சரி, ஓகே. எனக்கு தாய் கன்றுன்றது என்ன அது புரியல எனக்கு.
தாய் வாழைங்கிறது என்னன்னா, வாழையடி வாழைன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், பக்கத்தில் வரும்.
ஒரு வாழைக்கு பக்கத்தில் அடுத்தடுத்த தூர்கள் வந்து என்னன்னா இந்த எடக்கட்டான்னு சொல்லுவாங்க, வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அதில் இருந்தால் கண் எடுத்தே போடுவாங்க, நடவு பண்ணுறதுக்கு கண்ணே எடுப்பாங்க.
ம் ம் ம். ஆ ஆ.
அப்படி வந்து அதோட கண்ணுகளை எடுத்தது தான் தாய் வாழைங்கிறது.
ம்.
அந்த முதன்மையான அந்த வாழையில இருந்து நம்ம வந்து எடக்கட்டை அந்த கட்டையை எடுத்து வச்சது தான்.
ஓ, அப்படியா?
ஆமாம்,
சரி சரி. இப்போ அங்கேருந்து கன்று எடுத்தீங்க, எடுத்தும்போது கண்ணை எதனா விதை நேர்த்தி எதனா பண்ணுவீங்களா?
ஆமாங்கண்ணா. இது நம்ம வந்து பீஜாமிர்தம் அப்படின்னு சொல்லுவோம், விதை நேர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை விவசாயத்தில் நம்ம வந்து சாணம், கோமியம், சுண்ணாம்பு இது மூணையும் வச்சு நம்ம வந்து அந்த கரைசல் தயார்படுத்துவோம். அதில் வந்து இந்த வேர்க்கட்டையை வந்து நம்ம அதில் முக்கி எடுக்கும்போது வேர் சார்ந்த பிரச்சனைகள், இந்த நெமட்டோட்ஸு, வேரலுகள் பிரச்சனை இல்லாமல் வாழை வந்து நல்லா வளருங்கண்ணா. வாழை மட்டும் இல்லை, நாற்று, காய்கறி நாற்றுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வேரை வந்து இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணிக்கலாம். விதைகளும்.
அந்த பீஜாமிர்த கரைசல் அது எப்படி தயாரிக்க முடியும் சொல்ல முடியுமா?
ஆமாங்கண்ணா.
அதை
அதாங்கண்ணா, சாணம், கோமியம், நம்ம வந்து சுண்ணாம்பு.
எவ்வளோ எடுத்துக்கணும்? சாணம் எவ்வளோ எடுக்கணும்?
சாணம் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ, கோமியம் 5 லிட்டரு, சுண்ணாம்பு வந்து 50 கிராமு நீங்கள் எடுத்துக்கணும்.
ம் ம்.
இதை மூணையும் சேர்த்து நீங்கள் வந்து நல்லா கலக்கி விட்டு 24 மணி நேரம் இதை வந்து வச்சிடணும். நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இது தயாராகிரும்.
சரி,
அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன வாழைக்கட்டையாக இருக்கலாம், இல்லை நெல்லோட வேர், அந்த அடி வேர் இருக்கு இல்லைங்களா, நெல் நாத்தாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது விதைகள் தெளிக்கிறீங்கனாலும் அதில் வந்து டிப் பண்ணி ஒரு நிமிஷம் டிப் பண்ணி அதை வெளியில் வச்சு அது வடிஞ்ச பிறகு, அந்த நீர்லாம் வடிஞ்ச பிறகு நீங்கள் எடுத்து நடவு பண்ணலாம். இது பண்ணும்போது என்ன நடக்குன்னா விதை நேர்த்தி நடக்கும். வேர்ப்புழு, வேர்க்கரையான், வேர் பூஞ்சான், வைரஸ் தாக்குதல், அதுக்கப்புறம் நெமட்டோட்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே வந்து இல்லாமல் இருக்கும்.
வராதுன்றீங்களா?
ஆமாம், வராதுங்க.
ம் ம்
வரும் முன்னாடியே இது காக்கும்.
ம். இந்த பீஜ மரத்தில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது.
ஆமாம்
ஆனால் ஒரே நாளில் தான் பயன்படுத்தணுமா இல்லை ஒரு 2 நாள் கழிச்சு அப்படிலாம் அன்றைக்கே பயன்படுத்தி ஆகணுமா?
ஆமாம், அன்னைக்கே பயன்படுத்தி ஆகணும். தயாரானதுலேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து அதை பயன்படுத்திடணும்.
ஓ ஓ ம் ம்.
அதுக்கு மேலே போகணுச்சுன்னா அது வந்து வீரியம் குறையும்.
வீரியம் குறைஞ்சிரும். சரிங்க. சரி, இப்போ இந்த இது எத்தனை ஏக்கர் இது சென்ட்டில்?
ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 சென்ட்டுங்கண்ணா.
25.
25 சென்ட்டில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழையிலே இன்டர்கிராப்பாக நம்ம வந்து வெண்டை, கொத்தவரை, அவரைக்காய் இது மூணும் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
வாழையில் இதெல்லாம் வருங்களா?
வருங்கண்ணா. இதுக்கு முன்னாடி இந்த வாழையில நம்ம வந்து நிலக்கடலை பண்ணி அறுவடை பண்ணிட்டோம்.
அப்படியே நிலக்கடைக்கு வெயில் நிறைய தேவை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து சித்திரப்பட்டத்திலேயே நம்ம வாழை நடவு பண்ணும்போது அப்போ தான் பண்ணாங்க.
ம் ம்.
சித்திரப்பட்டத்தில் கடலை போட்டு கடலை அறுவடை எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது இன்டர்கிராப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், காய்கறிகள் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த காய்கறிகள் முடிஞ்ச உடனே நம்ம என்னன்னா இது ஃபுல்லாக வாழை மட்டுமே நிழல் கொடுத்துரும். ஃபுல்லாக நிழல் கட்டுறதுனால வாழை மட்டும் இருக்கும்.
சரி, இப்போ இந்த 20 சென்ட்டில் எத்தனை வாழைக்கன்று வச்சுருக்கீங்க?
ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 170 வாழை பக்கம் வச்சுருக்கிறோம் நம்ம.
170? உங்கள் வாழை ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு இல்லை?
7 அடிங்கண்ணா வாழை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நெல் வந்து நண்டோடுற அளவுக்கு இடைவெளி இருக்கணும், வாழை வண்டி ஓடுற அளவுக்கு, அதே தென்னை வந்து தேரோடுற அளவுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 புரியுது.
அந்த அளவுல இடைவெளியில தான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம்.
அப்போ 7 அடின்றது சரியா?
ஆமாம், ஒரு வண்டி போகிறதுக்கான, ஒரு மாட்டு வண்டி போகிறதுக்கான ஒரு அந்த முன்னோர்கள் சொன்ன பழமொழி.
ஓ, இது 7 அடினாச்சும் இருக்கணும் வாழைக்கு வாழை. அப்போ சரியான அடி தானே அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்குங்கண்ணா.
இது குறைஞ்ச அளவுலாம் கிடையாது, கரெக்டான அடி தான்.
கொஞ்சம் கரெக்டான அளவு தாங்க.
இதை நம்ம அதிகமாக வைக்கலாமா?
வைக்கலாங்கண்ணா. அது நம்ம வந்து தூர நடவு கிட்ட நடவுங்கிறது அது ஒவ்வொரு முறையை பொறுத்து அந்த ஏரியாவை பொறுத்து மாறுபடுங்கண்ணா.
ஆனால் இங்கே வந்து 7க்கு 7, 7 வரிசைக்கு வரிசைக்கு 7, நீட்டு 7, வரிசைக்கு 7.
ஆமாம், நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆமாங்கண்ணா, எல்லாத்துக்குமே 7க்கு 7, வாழைக்கு வாழை, வரிசைக்கு வரிசை எல்லாமே 7.
சரிங்க. இப்போ நட்டுட்டீங்க. நட்ட பிறகு என்ன மாதிரி விஷயங்கள் வாழையில் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும்?
ஆனால் இதில் வந்து வேர் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம என்னென்னா அந்த வேப்பங்கொட்டை சாறு, வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி தொழு உரத்தோடு கலந்து கொடுக்கறது நல்லதுங்கண்ணா.
அது எப்போ கொடுக்கணும்? அது
அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு வந்ததுலேருந்து, அதாவது அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு ஒன்ஸு, இல்லைனா வந்து அடுத்தது 2 2 மாதங்களுக்கு ஒன்ஸு நீங்கள் இந்த மாதிரி மண் அணைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
இது
ஆமாம், மண் அணைக்கும் பொழுது நீங்கள் அந்த தொழு உரத்தையும் கொடுத்து மண் அணைச்சி விட்டிங்கன்னா நல்லா ஊக்கமாக கட்டை வளருங்க.
ம் ம் அது
இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து தொழு உரம் கொடுத்து இது மண் அணைச்சிருக்கிறோம்.
எப்போ 2வது மாதத்துலேருந்து பண்ணணுமா அது?
ஆமாங்கண்ணா.
அது பண்ணலாம். என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
அது பண்ணலைன்னா வேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வளர்ச்சி குன்றி போகலாம்.
பிரச்சனை. அதுதான் நீங்கள் பீஜாமிரத்தை ஏற்கனவே முக்கிய எடுத்துட்டீங்களே.
எடுத்துட்டாங்கன்னா அடுத்தது இது வளர்கிறதுக்கான ஒரு ஊக்கம் தேவையில்லை. அதாவது வந்து இந்த நெல், அதாவது பார்த்திங்கன்னா கரும்பு, வாழை, சரிங்களா, இது எல்லாமே வந்து அதிகப்படியான சத்துக்களை எடுக்கக்கூடியது மண்ணிலிருந்து.
ம் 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 ம்
அப்போ அதுக்கு தேவையான சத்துக்களை நம்ம கொடுக்கணும்.
ம் அதுக்காக 2 மாதத்துக்கு வரைக்கும் இது பண்ணணும். அதுக்கப்புறம் வேறு என்ன வேலைகள் பண்ணணும் இதில்?
ஆமாம். அதுக்கப்புறமேட்டுக்கு எடைக்கட்டை இருக்கிறது தாங்கண்ணா வாழை. ஆமாம், எடைக்கட்டைங்கிறது தூர் பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இங்கே வளர்ந்துருக்கு பாருங்க.
எடக்கட்டணும் புரியும். எதுன்னு கட்ட முடியுமா? ம்
இந்த மாதிரி வந்து
அதை எப்படிங்க எடுத்துடலாமா? அதை
இல்லை பிடுங்கி எடுக்கக்கூடாதுன்னா அறுத்து எடுத்துடணும்.
அடுத்து ஏன் என்ன காரணம் அது?
அதை விட்டிங்கன்னா இந்த வாழைக்கு தேவையான சத்துக்களை அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ வந்து நம்ம பிரதானமாக எந்த வாழை விடுறோமோ அதை மட்டும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு அதை சுற்றி இருக்கிற கன்றுகளை வந்து அறுத்து விட்டுறணும். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ கொலை தள்ளுது, ஒரு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பூவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய எடைக்கட்டையை விட்டுறணும். இப்போ அந்த பூ இந்த பக்கம் சாஞ்சு, ஆமாம், பூ இந்த பக்கம் தொங்குது அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாழையை விட்டுட்டோம்னா அது ஊக்கமாக வளரும்.
அம்மா பூ தொங்குது மரத்தில்.
அடுத்த வாழையை அதிலிருந்து அடுத்த வெட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஓ, பக்க கண்ணு அதில் விட்டுக்கலாமோ?
ஆமாம், அதை விட்டுக்கலாம்.
ஓ
இதை வெட்டின பிறகு அது நம்மளுக்கு வந்து பலனுக்கு வந்துடும்.
ஓ, பக்க கண்ணு விடணும், அந்த மாதிரி பக்க கண்ணு தான் விடணும்.
அந்த மாதிரி தான் விடணும். மற்ற கண்ணுகளை சைடில் விடாமல் நம்ம வந்து பின்பக்கமாக, பூவுக்கு பின்பக்கம் ஆப்போசிட்டில் விடணும்.
ஏன் என்ன காரணம் தெரியுமா அதுக்கு?
ஆமாங்கண்ணா. இப்போ எப்படின்னா பூ எந்த பக்கம் விடுதோ அந்த பக்கம் தான் மரம் சாயும்.
ஆ ஆ
மரம் சாயும் போது அங்கே இருக்கிற கட்டைகள் வந்து வளர்ச்சி குன்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓ
அப்போ அதுவே அதுக்கு ஒரு எதிர் திசையில் விடும்போது நம்மளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும்.
அந்த மாதிரி கண்ணுங்களை வந்து நம்ம தேர்வு பண்ணி.
நம்ம தேர்வு பண்ணி விடணும்.
சரி. இதில் மகசூல்னும் போது எப்போ மகசூல் வரும் இதில்?
ஆனால் மகசூலுங்கிறது இது நம்ம வந்து 10வது மாதத்துலேருந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம் நம்ம.
ஏன் நான் ஒன்று கேட்குறேன், இரு, நான் வாழையில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. இந்த ரகம் மட்டும் தான் நல்ல லாபம் தரக்கூடிய ரகமா?
இல்லை, இந்த சூழலுக்கு ஏற்ற வாழையை நம்ம பண்ணியிருக்கோங்கண்ணா.
ம்.
இப்போ திருவண்ணாமலை சூழலுக்கு இந்த இடத்துல இந்த மண்ணுக்கு ஏற்ற ஒரு வாழையாக நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இப்போ திருவண்ணாமலைனாலே தேன் வாழை.
இல்லை, இந்த நம்ம சூழல் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான மண் அமைப்பு இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு 3லேருந்து 5 கிலோமீட்டருக்கு ஒன்று மண் மாறுது அப்படிங்கிறாங்க. மண்ணோட தன்மையே மாறுது, சூழலும் மாறும்.
ம் ம்.
அப்படிங்கும்போது அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பயிர் பண்ணியிருக்கிறோம்.
இது என்ன மண் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரளை கலந்த செம்மண்ணுங்க. இது
இந்த மாதிரி மண்ணில் வந்து வாழை சாகுபடி பண்ணலாம்.
நான் பண்ணலாங்க, செம்மண்ணில் பண்ணலாம், நல்லாவே வரும்.
ம் ம். நல்லா நல்லா. இப்போ நீங்கள் வந்து 6 வருஷமாக பண்ணுறேன் நீங்கள். இப்போ இந்த வாழை வந்து பார்க்கும்போது தெரியுதா உங்களுக்கு நல்ல மகசூல், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு?
வளர்ச்சி நல்லா தான் வந்துட்டு இருக்குது, நல்லா தான் வந்துட்டு இருக்குது.
ம். இது இந்த கன்று நட்டு எத்தனை மாதம் ஆகுது இது?
இது நட்டு இப்போ 3வது மாதம் ஆகுதுங்க.
3 மாதம் நல்ல வளர்ச்சி தான் அது.
ஆமாம்,
சரிங்க அஜித், நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துருக்கீங்க. pasumai vivashayam சார்பாக எங்களை வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க அஜித்.
நன்றிங்கண்ணா.